ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த புரட்டாசி சனிக்கிழமையை ஒட்டி கிழக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து நம்ம தமிழக வெற்றி கழக தலைவரும் தளபதிக்கும் வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணியிருக்காங்க. நேற்று வந்து பூமி பூஜை போட்டாங்க, அவருடைய படத்துக்கு பூஜை போட்டாங்க. இன்றைக்கி அவருக்காக பூஜை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நான் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நண்பனாக நான் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் ஒரு இன்டர்வியூவில். அதை நான் இப்போ சொல்கிறேன், தலைவர் சார் முன்னாடியே சொல்கிறேன். என்னென்னா, ஒரு லாஸ்ட் வீக் வந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சுங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி அண்ணன் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். ஆஃபீஸ்க்கு வர சொல்லி சொல்லியிருந்தார், போயிருந்தேன். அங்கே போன உடனே தான் ஒரு இன்ப அதிர்ச்சி என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் வந்துட்டு, தலைவரும் என்னுடைய நண்பருமான தளபதி அவர்கள் வந்து பாலாஜியை வந்து மாநாட்டுக்கு ஒர்க் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அவர் நேரில் போய் புஸ்ஸி ஆனந்த் சாரை பார்த்து அவர் அவர் விஷஸ் வாங்கிட்டு இருந்தேன். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்துருக்காரு. ஒரு தலைவர் அவர், நான் நடிகராக அவர் அவர் கூட பயணிச்சிருக்கேன். நடிகரை தாண்டி இங்கே இருக்கிற தொண்டனில் நானும் ஒருத்தன். அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ண போகிறேன் மாநாட்டுக்கு. என்னுடைய அவர் என்ன ஒர்க் கொடுத்தாரோ அதை நான் சிறப்பாக செய்வேன், கண்டிப்பாக செய்வேன்.
ஆனா இப்போ இது வெறும் பேருக்கு கட்சி ஆரம்பிக்கலன்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு. பேருக்கு ஆரம்பித்த கட்சியெல்லாம் தலைவர் சொல்லியிருக்காரு. அதே போல சமமா தமிழ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் இது ஒரு கடைசி படமா இருக்காது, இது ஒரு கடைசி படமா சொல்லியிருக்காரு தலைவர். அதுக்கு வந்து இது தண்ணியில தான் எழுதணும் அவர் வார்த்தையை அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க தமிழ்.
அவங்க பாண்டிச்சேரியில் இருந்ததுனால அவரால் தண்ணியில் எழுதணும்னு சொல்கிறாங்க போல் இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை சார்.
வரவேற்கணும்.
ஒருத்தர் வர இருக்கணும். அவர் வந்தால் தான் அவர் என்ன பண்ண போகிறார், என்ன பேச போகிறார்.
தெரியும்.
அவர் எதுவும் சொல்லாத போது நீங்கள் நீங்களே பேசிக்கிறீங்க, அதுவே எங்களுக்கு பவர் தான். ஏன்னா தலைவர் அமைதியாகவே இருக்கார், நீங்களாம் தான் அவரை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. அப்போ யார் டெவலப் ஆகிட்டு இருக்கா? தலைவர் தான் டெவலப் ஆகிட்டு இருக்காரு. நிச்சயமாக இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தெரியும் அவங்களுக்கான பதில் எல்லாருக்குமே தெரியும்.
மாநாடு நடத்தலாம், கட்சி நடத்துறது தான் கஷ்டம். மாநாடு நடத்தலாம், கட்சி நடத்தலாம் கஷ்டம். அவர் நடிகர் மாநாடு கூட்டத்தை கூட்டுவாரு, கட்சி நடத்துறது தான் வந்து.
அதான் சொல்லிட்டேனே சார், ஒரே வார்த்தை, இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அக்கா பேச சொல்லுங்கள், பார்த்துட்டு பேச சொல்லுங்கள்.
அண்ணா, ராணுவ ராணுவ கட்டுப்பாட்டோட வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு அண்ணா ரசிகர்கள். இது நீங்க ஒரு நடிகரா அவரோட நண்பரா எப்படி பாக்குறீங்க?
இராணுவ
ராணுவ கட்டுப்பாட்டோட ரசிகர்கள் வரணும்னு சொல்லியிருக்காரு.
அதான் யாரும் இது டிசிப்ளினோட வரணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த மாநாடு அந்த மாதிரி நடத்திருக்கு.
டிசிப்ளின் டிசிப்ளினா
முதல் மாநாடு இந்த மாதிரி நடக்குது, அதுக்கே பெரிய வரவேற்பு கொடுக்கணும் நம்ம.
இருக்கணும் கண்டிப்பா.
ஏன்னா வந்துட்டு அவர் இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒர்க் பண்ணுறது ஒரே ஒரு முகத்துக்காக தான், அது தலைவருக்காக தான். ஓகேவா? இன்க்ளூடிங் எனக்கு இவ்வளோ நடிகரில் எனக்கு கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா எனக்கு பெரிய லக்கு தான். அது போன வாரம் கிடச்சி இந்த வாரம் அவருடைய பூஜையில் கலந்துக்கிறேன், இதே பெரிய விஷயம். அதுக்கு அண்ணனுக்கு தான் thanks சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தலைமைக்கும் தலைவருக்கும் எந்த விதத்திலும் கட்சி தொண்டர்களும் சரி, குறிப்பாக பாலாஜியும் சரி, எந்த விதமான களங்கத்தையும் ஏற்படுத்த மாட்டோம். அவர் கொடுத்த ஒர்க்கை சிறப்பாக செய்வேன், கண்டிப்பாக செய்வேன்.
நன்றி.